ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது நம்ம வீட்டு கல்யாணம். கல்யாணம் வந்து இப்போ ஆரம்பித்தாச்சு. மேடையை தான் நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். மேடையில் வந்து முளைப்பாரி, அப்புறம் கும்ப தேங்காய், தேவையான ஜாமான் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. தாம்பாளம், அச்சதை அரிசி, மாங்கல்யம் எல்லாம் வச்சாச்சு. ஐயர் வந்துட்டார், பையனை உட்கார வச்சாச்சு. இப்போ வந்து பூஜை நடக்குது. கல்யாணத்துக்கு முன்னாடி ஹோம பூஜை நடத்துவாங்களா, அது பையனோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் இப்போ அந்த ஹோம பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது அரசணிக்காய் காலுக்கு பூஜையெல்லாம் பண்ணி அதுக்கு காப்பெல்லாம் கட்டியாச்சு. மாப்பிள்ளை தான் கட்டுறாரு. அது கட்டி முடிச்சுட்டு அதுக்கு அடுத்தது தான் வந்து இப்போ சீக்கா கழிக்கிறதுன்னு ஒன்று சொல்லுவாங்க. அது அதுக்கு அடுத்து தான் நடக்கும். இப்போ இது எல்லாருமே நாங்கள் எல்லாருமே சேர்ந்து தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எல்லார் கையிலையும் வந்து நவதானியம்லாம் கொடுத்துட்டாரு. நவதானியம்லாம் போட்டுட்டு பால் விட்டு எடுத்து அதை நடணும். மேடையிலேயே சும்மா ஒரு இது வச்சுருக்காங்க, அதில் நட்டுட்டு கம்பி மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க, அதில் நடணும். அதை எல்லோரும் நவதானியத்தையெல்லாம் அதில் போடுறோம். போட்டுட்டு பால் விட்டுட்டு அடுத்தது அரசாணிக்காய் கால் எடுத்து அதில் நடணும். எங்கள் ஊர் திருமணம்லாம் இப்படி தான் நடக்கும். உங்கள் ஊர்லலாம் எப்படி நடக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் ஊர் தஞ்சாவூர் வழக்கப்படி நாங்கள் எங்கள் கல்யாணம் பண்ணுறோம். இது எப்படின்னா இப்போ பாருங்கள், நட்டாச்சு. எங்களுக்கு வந்து ரிசப்ஷன்லாம் நாங்கள் வைக்க மாட்டோம். ஒரே முகூர்த்தம் தான். முகூர்த்தத்துலேயே எல்லாமே நான்வெஜ் விருந்து எல்லாமே அங்கேயே போட்டுருவாங்க. ஒரே நாள் கல்யாணம். இப்போ எல்லாம் அது நட்டாச்சு. நட்டுட்டு மாப்பிள்ளையை உட்கார வச்சு மாப்பிள்ளையோட அப்பா தான் இப்போ ஃபஸ்ட்டு மாலை எடுத்து போடுறாரு. அந்த ஜெப மாலையை எடுத்து சாமிக்கு முன்னாடி வாழ்த்தி வாழ்த்தி எல்லோரும் போடுவாங்க. நகை எல்லாம் மொய் செய்கிறவங்க எல்லாருமே அந்த டைம்லேயே செஞ்சுருவாங்க. எல்லாருமே யார் என்ன செய்கிறோமோ அதை அந்த டைம்லேயே கல்யாணத்துக்கு முன்னாடியே போட்டுருவாங்க. இப்போ ஒரு தம்பி மோதிரம் போடுறாரு. அது மாதிரி எல்லோரும் செய்யக்கூடியவங்க எல்லாருமே செஞ்சுருவாங்க. நான் எல்லாத்தையும் காட்டல, உங்களுக்கு கட் பண்ணி தான் காட்டுறேன். கொஞ்சம் கொஞ்சம் காமிக்கிறேன். ஃபுல்லாக எடுத்தேன்னா பெரிய வீடியோவாக போகும். அதனால் நான் குறைச்சிட்டேன். முக்கியமான ஒன்று ரெண்டு தான் காமிக்கிறேன். அடுத்தது அம்மா போடுறாங்க. அடுத்தது பையனோட அம்மா, அடுத்தது அவங்க பெரியம்மா.
இப்போ போடுறது தான் எங்கள் அம்மா, அதாவது பையனோட பாட்டி, என்னோட அம்மா. இவங்களும் பேரனுக்கு ஒரு மோதிரம் போட்டாங்க. இது அவங்க அண்ணன், பெரியப்பா பையன். எல்லாருமே அவங்கவுங்க ஆளுக்கு ஒரு மோதிரம் தான் நிறைய வந்தது. இப்போ அடுத்தது நான் அப்படியே கட் பண்ணி இங்கே வந்துட்டேன். இங்கே வந்து மாப்பிள்ளையை வரவேற்பு கொடுத்து உள்ளே அழைச்சிட்டு போகிறாங்க. மண்டபத்துக்கு வெளியவே வந்து ஸ்டூலில் நிற்க வச்சு மெட்டியெல்லாம் போட்டு அழைச்சிட்டு போயிடுவாங்க உள்ளே. எல்லா செய்முறை எல்லாமே அங்கேயே நடக்கும். மாப்பிள்ளைக்கு போட வேண்டிய நகை, மாப்பிள்ளை வந்து மச்சினனுக்கு போட வேண்டிய நகையெல்லாம் போட்டு மாலையெல்லாம் மாற்றிக்கிறாங்க அந்த இடத்துலையே.
எத்தனை மலை ட்ரெஸ் எங்க? சங்கிலி முறுக்கி இருக்கு பாரு, பார்த்து எடுத்துட்டு போடு. முறுக்கிட்டு எனக்கு பாரு, எனக்கு பாரு, செயின் முறுக்கிட்டு
மாப்பிள்ளைக்கு செயின் மோதிரம்லாம் போட்டு விட்டுருக்காங்க, ப்ரேஸ்லெட் எல்லாமே. இது எங்கள் ஊர் கல்யாணங்களில் எல்லா மாப்பிள்ளைங்களுக்குமே இந்த இதெல்லாம் நடக்கும்.
கொக்கிய நல்லா அமுக்கி விடு.
இப்போ வந்து மாப்பிள்ளை வந்து மச்சினனுக்கு அடுத்தது அவங்க ஒரு செயின் போடுறாங்க.
சங்கருக்கு போட்டோன்னே அங்கனே கீழே விழுந்துட்டு அப்புறம் எடுத்துக்கிட்டு வா.
அவங்க பெரியருக்கு அவங்க மரியாதை செய்கிறாங்க.
ஏ கரெக்டா தான்டா கட்டினேன்.
செயின் போட்டாச்சு. அடுத்தது பெண்ணோட சகோதரிகள் எல்லாம் சேர்ந்து முளைப்பாரியை வச்சு மாப்பிள்ளையை அப்படியே சுற்றி சுற்றி வரவேற்பு கொடுப்பாங்க. சுற்றிட்டு அப்படியே உள்ளே கூட்டிகிட்டு போயிடுவாங்க.
தள்ளி நின்னாதான் எடுக்க முடியும்.
இப்போ மாப்பிள்ளையை வந்து உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. இதுதான் மண்டபம். ஒரு சின்ன மண்டபம் தான் இது. இப்போ மாப்பிள்ளையை வந்து மேடைக்கு அழைச்சிட்டு போகிறாங்க.
இப்போ வந்து கூட்டிகிட்டு வர்றது வந்து பொண்ணோட அப்பா வந்து சொம்பு தேங்காய் கொடுத்து வெள்ளி சொம்பில் நெல் தேங்காய் எல்லாம் வச்சு கும்ப தேங்காய் வச்சு கூட்டிகிட்டு வருவாங்க. கூட்டிகிட்டு வந்து மேடையில் உட்கார வைக்கிறது வழக்கம். பொண்ணுக்கு அப்பா தான் கூட்டிகிட்டு வர்றது மாப்பிள்ளைய. மேடையை அப்படியே ஒரு வலம் வந்து உட்காந்துருவாங்க. மாப்பிள்ளையோட தாய் மாமன் எல்லாருமா சேர்ந்து மேடையில் அமர வச்சுட்டாங்க. இப்போ மணமகளை கூப்பிட்டு வந்தாச்சு. மணமகள் வந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு பாத பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு வந்து மேடையில் அமர்ந்தாச்சு. இது கடகடன்னு நடந்துடும், டைம் இருக்காது. இதுக்கு மேலே 1 hour 1.5 மணி நேரம் தான் முகூர்த்த டைமு. அதனால் கடகடன்னு ஓடிடுறது. கேமராமேன் வந்து முன்னாடி நின்று வச்சுட்டாரு. இப்போ பொண்ணோட அப்பாவும் அப்பா அம்மா, மாப்பிள்ளையோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் அந்த மரியாதை செஞ்சுக்கிறாங்க. இவங்களுக்கு அவங்க பொட்டு வைப்பாங்க, அவங்களுக்கு இவங்க பொட்டு வச்சு மாலையெல்லாம் போட்டு மரியாதை பண்ணிக்குவாங்க. இதுதான் இப்போ நடக்குது. இப்போ திருமணம் நடக்க போகுது. நம்ம இவ்வளோ நேரமாக எதிர்பார்த்தது ஐயர் வந்து மாங்கல்யத்தை எடுத்து கொடுத்துட்டாரு. பொண்ணோட அப்பா அம்மா, மாப்பிள்ளையோட அப்பா அம்மா, தாய் மாமா எல்லாருமா சேர்ந்து மொத்தமாக 5-6 பேர் எல்லாம் மொத்தமாக சேர்ந்து பையன்கிட்ட கொடுத்துட்டாங்க. பையன் தான் இப்போ மாங்கல்யத்தை கட்டிட்டாரு. இந்த நாளுக்காக தான் நாங்கள் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அந்த நேரம் வந்துடுச்சு. இந்த நேரத்தில் நீங்கள் எல்லாருமாவே அவங்கள வாழ்த்தணும் சொந்தங்களே. எல்லாருமே அச்சத வரிசையில் வந்து ரெடியாக வச்சுருந்தாங்க. எல்லாருமே போட்டாச்சு. இப்போ பாருங்கள், நான் பேக் சைட்லேருந்து எடுக்கிறேன். இப்படி போடுறது எல்லாமே உங்களுக்கு அழகாக நான் காமிக்கிறேன்.
முன்னாடி கேமராலேருந்து எடுத்தது அது, பின்னாடிக்கு வந்து இன்னொரு கேமரா வழியாக எடுத்தது இது. பேக் சைடெலாம் நின்று இதை எடுத்திருக்கோம். இது வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த சீன் எடுக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை, நான் அதை எடுத்துட்டேன். அதாவது மாங்கல்யம் முடி போடுறது எப்படின்னு காமிக்கிறதுக்காக 2 முடிச்சு வந்து மாப்பிள்ளை போடுவார், 3வது முடிச்சு வந்து நாத்தனார், அதாவது பையனோட அக்காவோ தங்கையோ போடுவாங்க. எல்லாரும் அர்ச்சனையெல்லாம் போட்டு வாழ்த்துறாங்க. 2 முடிச்சு போட்டாரு. அடுத்தது 3வது முடிச்சு நாத்தனார் போடுறாங்க. இதுதான் எங்கள் ஊர் வழக்கம். திருமணம் இனிதாக முடிஞ்சிருச்சு, எல்லாரும் வாழ்த்துறாங்க. அடுத்தது நாத்தி பட்டம் கட்டுறாங்க. அப்புறம் மெட்டி போடுறது, இந்த சம்பிரதாயம் எல்லாமே நடக்கும். இப்போ வந்து மாலையை மாற்றிக்க போகிறாங்க. அடுத்தது இப்போ பையன் வந்து பொண்ணுக்கு வந்து குங்குமம் வைக்கிறாங்க. எல்லார் முகத்துலேயும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்தது மாங்கல்யத்துலேயும் அதே மாதிரி குங்குமம் வச்சாச்சு. இப்போ வந்து பெண்ணுக்கு வந்து பெண்ணோட நாத்தனார் வந்து மெட்டி போடுறாங்க. நாத்தனார் தான் வந்து மெட்டி போடுவாங்க. அம்மி குழவி மேலே வச்சு காலை வச்சு போடுவாங்க. அவங்களுக்கு இவங்க பதில் மரியாதை செய்கிறாங்க. அவங்களுக்கு பொட்டு வச்சு அவங்களுக்கு புடவை வச்சு கொடுக்குறாங்க. நாத்தனாருக்கு இவங்க பொண்ணு மாப்பிள்ளையுமா புடவை வச்சு கொடுக்குறாங்க அவங்க மெட்டி போட்டு. இப்போ வந்து மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. அவங்க கூட ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து வாழ்த்து கூறிட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு சாப்பிட்டு போனாங்க. நல்லாவே இருந்தது பார்க்கறதுக்கு. அடுத்தது இப்போ வந்து அந்த பானையில் வந்து தண்ணி வச்சு அதுக்குள்ளே பாலாடையும் ஒரு மோதிரமும் போட்டுருவாங்க. அது பொண்ணு மாப்பிள்ளையுமா சேர்ந்து எடுக்கணும். யார் பாலாடை எடுக்கிறாங்க யார் மோதிரம் எடுக்கிறாங்கன்னு ஒரு போட்டியே அங்கே நடக்கும். யார் ஃபஸ்ட்டு மோதிரத்தை எடுக்கிறாங்கன்னு ரொம்ப போட்டி போட்டு தான் எடுப்பாங்க. 3 தடவை போட்டு எடுக்க வைப்பாங்க. அது எடுத்துகிட்ருக்காங்க இப்போ. அது ரொம்ப ஜாலியாக இருக்கும். பையனே எடுத்துட்டாரு மோதிரத்தை, பொண்ணு கையில் பாலாடை வந்துருச்சு.
இப்போ வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து ஆரத்தி எடுக்கிறோம். நான் சுருக்கமாக தான் காமிக்கிறேன். விருந்து வச்சது எல்லாமே நான் காமிக்க முடியல, ரொம்ப வீடியோ ரொம்ப லாங்காக போச்சு. அதனால தான் நான் விருந்து எல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கலை. இப்போ வந்து அண்ணன் வந்து சொம்பு தேங்காய் கொடுத்து, அதாவது பொண்ணோட மாமா, தாய் மாமா தான் மாமனார், அவங்க தான் இப்போ கூட்டிகிட்டு போகிறாங்க வீட்டுக்குள்ளே. இந்த மாதிரி சொம்பில் வந்து கலசம், அதில் வந்து மாவிளை வச்சு ஃபுல்லாக நெல் வச்சுருப்பாங்க. மேலே வந்து தேங்காயெலாம் வச்சு அலங்காரம் பண்ணி வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறது. இப்போ கூப்பிட்டு வந்து பூஜை ரூமில் அந்த சொம்பு தேங்காயை வச்சுட்டு விளக்கு ஏற்றுவாங்க பொண்ணு. விளக்கேற்றி முடிச்சிட்டாங்கன்னா அடுத்தது பாலும் பழம் கொடுப்போம். அவ்வளோதான். அடுத்தது தேங்காய் உடச்சி தண்ணி தூக்குறதுன்னு ஒரு சம்பிரதாயம் இருக்குது, அதுவும் நல்லா நடக்கும். விளக்கேற்றிட்டாங்க.
என்ன பண்ணாப்ல பெரிய அதுக்குதான் உங்களை எல்லாம் விடக்கூடாதுன்ற. உங்களை விட்டு தப்பு. சாமி கும்பிட கீழே விழுந்து கும்பிடுங்க ரெண்டு பேரும். கும்பிடுங்க ரெண்டு பேரும் நேரம்.
அதான் ரெண்டு பேரும் சாமி கும்பிட்டுட்டு வந்து நமஸ்காரம் பண்ணிக்கிறாங்க சாமிக்கு.
நாங்க எல்லாம் பண்ணிட்டோம். நீங்க ஏன் காதுக்கு வரல? தொண்டை எலர்ச்சி அடிச்சுக்காம போங்க.
எல்லாம் பண்ணிட்டேன்னு தான் வந்தோடனே இது மாங்குத்து ஒடிக்க முடியல.
இல்லம்மா,
உங்க மறந்தாச்சா? அது திறமை இருக்கணும், அது திறமை இருக்கணும் உங்களுக்கு.
பச்சரிசி மாவுல தான் ஒட்டுவோம் ஊர்ல. திறமை இல்ல, பச்சரிசி மாவு தான் உலகத்துல பழமொழியே.
திறமை இல்லைன்னா பேச வேண்டியதான். வாங்க அண்ணாந்தோட வாங்க மாட்டேன், வரமாட்டேன், தெரியாத பண்ணுவா.
இப்போ பொண்ணு பையனை உட்கார வச்சு பாலும் பழம் கொடுப்போம்.
வாழைப்பழம்லாம்
ஒரே கிளாஸில் தான் கொடுப்போம். அதை ரெண்டு பேரும் குடிக்கணும். அதெல்லாம் ஒரு சடங்கு.
வாழைப்பழத்துல தான் போட்டு கொடுத்தது.
அதுலதான் போட்டு அரைச்சு கொடுக்குறது.
இப்பதான் மாறிட்டிய.
பால்ல தான் இப்ப வாழைப்பழத்தை போட்டு அரைச்சு கொடுக்க வேண்டியதான்.
அதுலதான் அடிச்சு கொடுக்குறது.
போதும், நீங்க வாங்கி குடிங்க, நிறைய இருந்ததுன்னா.
செவனையனு நீங்க இது பண்ணக்கூடாது இதுல. இப்ப எங்களோட இது
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த நேரத்தில். அடுத்தது மாலையை கழட்டணும். தாய் மாமா தான் கழட்டணும். தாய் மாமா இல்லாதனால நான் தான் கழட்டுறேன் அந்த மாலையை. தாய் மாமா எங்கேயோ வெளியில் போயிருக்காங்க. இது பொண்ணோட தாய் மாமா, அதாவது அவங்க மாமனார் தான் தாய் மாமாவும். அவங்க தான் இந்த மாலையை அவங்க கழட்டுறாங்க பொண்ணுக்கு.
மாலை போட வேண்டியது சும்மாதான். ஃபோன் பண்ணுங்க, அனுவெல்லாம் வருதான் இப்ப தேங்காய் பாருங்க, வந்துட்டு வராங்க. வரேன்னு சொல்லல.
காலி ஆயிடும் அது உள்ள.
ஏன் இல்லைன்னா நீங்க ரெடி பண்ணலாம் அங்க போய்.
அதான் ஃப்ரீயாக இருக்காங்க மாலையெல்லாம் கழட்டின பிறகு. ஆனால் அந்த மாலையை போட்டுட்டு ரொம்ப அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்கும். ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரமாக போட்டுக்கிட்டு இருக்காங்க கழுத்தில்.
இப்போ அடுத்தது தேங்காய் உடச்சி தண்ணி தூக்குறதுன்னு இங்கே வந்து இந்த இடத்துல பைப்பில் வந்து தண்ணி பிடிப்பாங்க.
மூணு குடத்தையும் ஆளுக்கு ஒண்ணு தூக்குங்க.
அதுக்கு முன்னாடி கிணத்துல தூக்குவோம்.
அக்காக்காரன் நீங்க எல்லாம் வரல அனு அனு நீனும் அம்மும் ஆளுக்கு ஒரு குடத்தை தூக்குங்க.
இப்போல்லாம் வந்து பைப்லேயே பிடிக்கிறது. அந்த இடத்துல தேங்காயெல்லாம் உடச்சி பூஜையெல்லாம் பண்ணணும். நான் அதெல்லாம் காட்டல உங்களுக்கு.
எங்க அம்மா தூக்கிட்டு ஏன்
அந்த தண்ணியை எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சுட்டு அதுக்கு பிறகு அதில் சமையல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க.
தேங்காய் முடி வைப்பா. இந்தா.
இது நல்ல நாள்லேயே இதெல்லாம் ஆரம்பிக்கணும் வீட்டிலங்கிறதுனால இந்த சடங்கெல்லாம் செய்கிறது நாங்கள். அதுக்கு அடுத்தது நம்ம மண்டபத்தில் நட்டோம்ல அந்த அரசணிக்காய் கால், அதை எடுத்துகிட்டு வந்து ஒரு இடத்துல நட்டுருவாங்க. நட்டுட்டு தண்ணி ஊற்றுவாங்க. அது துளுத்து வந்துடும். இதுதான் எங்கள் ஊர் கல்யாண வழக்கம். உங்கள் ஊர் கல்யாணம்லாம் எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் ஊர் கல்யாணம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ லாஸ்ட்டாக வந்து அரசணிக்காய் கால் எடுத்துகிட்டு வந்து பொண்ணும் பையனும் தோட்டத்தில் நட்டுட்டாங்க.